அன்பர்களே, ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு மாதமும் கிரகங்களின் நகர்வு நம் வாழ்வில் புதிய அத்தியாயங்களை திறக்கிறது. வரவிருக்கும் ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கான தனிப்பட்ட பலன்கள் என்ன? எந்தெந்த வழிகளில் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும்? உங்கள் வாழ்க்கை பயணத்தை மேலும் செம்மையாக்க இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கான விரிவான பலன்கள் காத்திருக்கின்றன. ஓம் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேஷ ராசி அன்பர்களே, இந்த மாதம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குழந்தைகளால் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நிகழும். நண்பர்களின் உதவியால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான சூழல் உண்டாகும். சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. ஆனால் உடல் நலனில் கவனம் தேவை. தாயாருடன் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் அனுசரித்து செல்வது நல்லது. அலுவலகத்தில் அதிக பணிச்சுமை ஏற்படும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது உங்கள் எதிர்காலத்திற்கு நல்லது. சிலருக்கு திடீர் இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தொழிலில் முன்னேற்றமான சூழ்நிலை இருக்கும். உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். கொடுக்கல் மைனஸ் வாங்கலில் எச்சரிக்கை அவசியம். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. அதிர்ஷ்ட நாள்கள்: ஆகஸ்ட் பதினேழு, பதினெட்டு, இருபத்து நான்கு, இருபத்தைந்து, செப்டம்பர் ஒன்று, நான்கு, ஐந்து, பதினொன்று, பதினான்கு. சந்திராஷ்டம நாள்கள்: ஆகஸ்ட் பத்தொன்பது, இருபது, செப்டம்பர் பதினைந்து, பதினாறு. ரிஷபராசி அன்பர்களே, பணவரவு கணிசமாக உயரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் கூடும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உறவினர்களால் உதவி கிடைக்கும். அலுவலகத்தில் இதுவரை இருந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். தொழிலில் லாபம் சுமாராகத்தான் இருக்கும். மாத முற்பகுதியில் வீண் விரயம் ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. பரிகாரம்: துர்கை வழிபாடும் சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகருக்கு அர்ச்சனை செய்வதும் நன்மைகளை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நாள்கள்: ஆகஸ்ட் பதினேழு, இருபது, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தொன்பது, செப்டம்பர் நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பன்னிரண்டு. சந்திராஷ்டம நாள்கள்: ஆகஸ்ட் இருபத்தொன்று, இருபத்திரண்டு, இருபத்து மூன்று. மிதுனராசி அன்பர்களே, இது மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் தரும் மாதம். எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். உடல் உபாதைகள் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும்.
இது வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமையும். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். தொழிலில் எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட மகிழ்ச்சி பெருகும். அதிர்ஷ்ட நாள்கள்: ஆகஸ்ட் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்திரண்டு, இருபத்து மூன்று, இருபத்தெட்டு, செப்டம்பர் ஒன்று, நான்கு, ஐந்து, ஒன்பது, பதினைந்து. சந்திராஷ்டம நாள்கள்: ஆகஸ்ட் இருபத்து நான்கு, இருபத்தைந்து. கடகராசி அன்பர்களே, புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். கணவன் மைனஸ் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். ஆனால் உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். தாயுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையையும் சற்று கஷ்டப்பட்டுத்தான் முடிக்க வேண்டியிருக்கும். தொழிலில் கூடுதலாக உழைக்க வேண்டும். அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. பங்குதாரர்களால் லாபம் கூடுதலாக கிடைக்கும். பரிகாரம்: புதன்கிழமைகளில் பெருமாள் கோயிலில் நெய்தீபம் ஏற்றுவதும் ஞாயிற்றுக்கிழமை ராகுகாலத்தில் துர்க்கையை வழிபடுவதும் நன்மை தரும். அதிர்ஷ்ட நாள்கள்: ஆகஸ்ட் இருபத்தொன்று, இருபத்திரண்டு, இருபத்து மூன்று, இருபத்து நான்கு, முப்பத்தொன்று, செப்டம்பர் ஒன்று, இரண்டு, ஐந்து, ஏழு. சந்திராஷ்டம நாள்கள்: ஆகஸ்ட் இருபத்தாறு, இருபத்தேழு. சிம்மராசி அன்பர்களே, அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். பணவரவு மகிழ்ச்சி தரும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். ஆனாலும் பணிச்சுமை அதிகரிக்கவே செய்யும். சிலருக்கு இடமாற்றம், ஊர்மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தொழிலில் மாத முற்பகுதியில் விற்பனை மற்றும் லாபம் படிப்படியாக உயரும். முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்ய வேண்டாம். பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனுக்கு செம்பருத்தி மலரால் அர்ச்சனை செய்து நெய்தீபம் ஏற்றி வழிபட பிரச்சனைகள் குறையும். அதிர்ஷ்ட நாள்கள்: ஆகஸ்ட் பதினெட்டு, இருபத்து நான்கு, இருபத்தைந்து, இருபத்தேழு, செப்டம்பர் மூன்று, நான்கு, ஐந்து, ஒன்பது, பத்து, பதினான்கு. சந்திராஷ்டம நாள்கள்: ஆகஸ்ட் இருபத்தெட்டு, இருபத்தொன்பது.
Kanni Rasi அன்பர்களே, பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்கும். முன்னேற்றத்துக்கான வழிவகைகள் பிறக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. மாத பிற்பகுதியில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாகனத்தில் செல்லும்போது கவனம் தேவை. அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படக்கூடும். உயர் அதிகாரிகளிடம் பொறுமையாக பேசவும். தொழிலில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே கிடைக்கும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். பரிகாரம்: விநாயகருக்கு அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்வதும் பிரதோஷத்தன்று நந்திதேவருக்கு காப்பரிசி நைவேத்தியம் செய்வதும் நன்மைகளைத் தரும். அதிர்ஷ்ட நாள்கள்: ஆகஸ்ட் பத்தொன்பது, இருபது, இருபத்தைந்து, இருபத்தேழு, இருபத்தொன்பது, முப்பது, செப்டம்பர் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, பதினைந்து. சந்திராஷ்டம நாள்கள் ஆகஸ்ட் முப்பத்தொன்று, செப்டம்பர் ஒன்று. Thulam Rasi அன்பர்களை, வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். பணவரவு கணிசமாக உயரும். எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போகும். ஆனால் மாத பிற்பகுதியில் விலை உயர்ந்த நகை மற்றும் பொருள்களை இரவல் தர வேண்டாம். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதிலிருந்த தடைகள் விலகும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளில் இந்த வாரம் ஈடுபடலாம். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் ஞாயிற்றுக்கிழமைகளில் விநாயகர் வழிபாடும் நலம் சேர்க்கும். அதிர்ஷ்ட நாள்கள்: ஆகஸ்ட் பதினெட்டு, இருபத்தொன்று, இருபத்திரண்டு, இருபத்து மூன்று, இருபத்தொன்பது, முப்பது, செப்டம்பர் ஒன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பத்து, பதிமூன்று. சந்திராஷ்டம நாள்கள் செப்டம்பர் இரண்டு, மூன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, பணவரவு திருப்தி தரும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டு. சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீர்கள். உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கான வாய்ப்பு உண்டு. தொழிலில் லாபம் அதிகமாக கிடைக்கும். சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். புதிய முதலீடு செய்வதை தவிர்க்கவும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு துளசி தளத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும் மகான்களின் அதிஷ்டானங்களை தரிசிப்பதும் நன்மை தரும்.
அதிர்ஷ்ட நாள்கள் ஆகஸ்ட் பத்தொன்பது, இருபது, இருபத்து நான்கு, இருபத்தைந்து, முப்பத்தொன்று, செப்டம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று, பதினொன்று, பதினொன்று, பதினைந்து. சந்திராஷ்டம நாள்கள் செப்டம்பர் நான்கு, ஐந்து. Dhanusu Rasi அன்பர்களே, பொருளாதார வசதி திருப்தி தரும். ஆடை ஆபரணங்கள் சேரும் வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளால் தர்மசங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடும். மாதப் பிற்பகுதியில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். மேலதிகாரிகளை அனுசரித்துச் செல்வது நல்லது. தொழிலில் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு லாபம் கிடைக்கும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீர்கள். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட நன்மை ஏற்படும். அதிர்ஷ்ட நாள்கள் ஆகஸ்ட் பதினெட்டு, இருபத்தொன்று, இருபத்திரண்டு, இருபத்தேழு, செப்டம்பர் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, பதிமூன்று, பதினான்கு. சந்திராஷ்டம நாள்கள் செப்டம்பர் ஆறு, ஏழு. மகர ராசி அன்பர்களே, இது பொறுமையுடன் இருக்க வேண்டிய மாதம். திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். சிலர் கடன் வாங்கவும் நேரிடும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். மாத பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் வேலைச்சுமை அதிகரிக்கும் என்றாலும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற பலன்கள் கிடைக்கும். தொழிலில் சிறப்பாக நடைபெறும். எதிர்பார்த்ததை விடவும் பணவரவு கூடுதலாக கிடைக்கும். பரிகாரம்: திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து நெய்தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. அதிர்ஷ்ட நாள்கள் ஆகஸ்ட் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தைந்து, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, செப்டம்பர் நான்கு, ஐந்து, ஆறு, பதிமூன்று, பதினான்கு. சந்திராஷ்டம நாள்கள் செப்டம்பர் எட்டு, ஒன்பது, பத்து. கும்பராசி அன்பர்களே, காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. புதிய பொருள்களின் சேர்க்கை உண்டாகும். ஆனால் குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம் ஏற்படக்கூடும். ஒருவரையொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். கூடுமானவரை உங்கள் பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்தவும். உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். தொழிலில் போட்டிகள் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை இந்த மாதத்தில் மேற்கொள்ள வேண்டாம். பரிகாரம்: விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நாள்கள் ஆகஸ்ட் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்திரண்டு, இருபத்து மூன்று, முப்பத்தொன்று, செப்டம்பர் ஒன்று, ஆறு, ஏழு, பதினைந்து.
சந்திராஷ்டம நாள்கள் செப்டம்பர் பதினொன்று, பன்னிரண்டு. மீன ராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாக இருப்பார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் நவகிரக சந்நிதியில் குருபகவானுக்கு நெய்தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது நன்மை தரும். அதிர்ஷ்ட நாள்கள் ஆகஸ்ட் இருபத்தொன்று, இருபத்திரண்டு, இருபத்து மூன்று, இருபத்து நான்கு, செப்டம்பர் இரண்டு, மூன்று, ஒன்பது, பத்து, பதினொன்று. சந்திராஷ்டம நாள்கள் ஆகஸ்ட் பதினேழு, பதினெட்டு, செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு. இந்த ஆவணி மாதம் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் நல்ல பலன்களை வழங்கட்டும். குறிப்பிடப்பட்ட பரிகாரங்களை செய்து இறைவனின் அருளை பெற்று நன்மைகள் யாவும் பெருகட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு ஓம் ரகசியம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.